அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை வருதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையே இல்லை. வீட்டில் பார்த்தீங்கன்னா செய்கிற சாப்பாடு அடிக்கடி வீணாக போகுது. சாப்பாடு எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சாலும் ருசி இல்லை. வீடே ஒரு மாதிரி இருளடைஞ்ச மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதாவது ஒரு விஷயங்கள் எங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படிங்கிற மனக்குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. தாந்திரிக பரிகாரம் அப்படிங்கிறது நாம் நம்பிக்கையோடு செஞ்சோம்னா அதற்கான பலனை 100 மடங்கு நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, கணவனை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எதிரி பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல கண்டிப்பாக தேவையான ஒரு பொருள் கண்ணாடி டம்ளர் கண்டிப்பாக வேணும். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துட்டு அந்த கண்ணாடி டம்ளரில் வெற்றிலை, அந்த கண்ணாடி டம்ளரில் முதல்ல நிறக்க தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு 3 வெற்றிலை, வெற்றிலையோட காம்பு வந்து மேலே இருக்கணும், அடிப்பகுதி வந்து தண்ணிக்குள்ளே இருக்கணும். அதை மாதிரி வெற்றிலை 3 வெற்றிலையும் தண்ணிக்குள்ளே வைக்கணும். வச்சுட்டு அந்த தண்ணீருக்குள்ளே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள், ஒரே ஒரு ஜாதிக்காய், ஒரு 1 ரூபாய் நாணயம், ஒரு சந்தன வில்லை, இது எல்லாம் போட்டு உங்கள் வீட்டில் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய இடம், ஹால்லையோ அல்லது நிலைவாசல் பக்கத்துலேயோ கொண்டு போய் வச்சிருங்க. இதை எப்போ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில், எந்த கிழமையிலனாலும் வைக்கலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கழுவிட்டு கோயில் உண்டியில் போட்டுட்டு மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். தண்ணீரோட சேர்த்து ஊற்றிடணும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை உடனே போய் கோயில் உண்டியில் போட முடியுமா? நைட்டு தானே நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்கீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் கொண்டு போய் கோயிலில் போட்டுக்கலாம், தவறே கிடையாது. அதிலும் குறிப்பாக இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை அமாவாசை பௌர்ணமி நாட்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது டெய்லி செய்யலாமா? டெய்லி செய்யலாம். அதுவும் குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில், நான் தொழில் பண்ணுறேங்க, அங்கே தொழில் பண்ணுற இடத்துல இதே பிரச்சனை தான், வேலை செய்கிறவங்களால பிரச்சனை அல்லது கூட இருக்கிறவங்களால பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க தொழில் செய்கிற இடத்துல செஞ்சீங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் பக்கத்திலே வராது. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இனிமேல் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.